வணக்கம் நண்பர்களே. இப்போ ஸ்கூல் பஸ்ஸு வந்து இந்த ரோட்டில் கடந்து போனதை பார்த்தீங்க, வாகனங்கள் கடந்து போனதை பார்த்துருக்கிறீங்க. இந்த ரோட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு முறை எனக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை முறையே நாங்கள் வந்து மாற்றிடுறோம் அப்படின்னு எல்லாம் வந்து ஓட்டு கேட்ட ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர், உறுப்பினர் இவங்களுக்கெல்லாம் இந்த சாலையில் இப்படி ஒரு இடம் இருக்குதா என்னன்னெல்லாம் தெரியாது. இப்போ நான் நிற்கிற பகுதி எது அப்படின்னு சொன்னாங்களா, பொம்மிகுப்பம் ஊராட்சி பழத்தோட்டம் எம்ஜிஆர் நகர் போகிற ரோட்டில் நான் நிற்கிற 5வது வார்டு பகுதி. இந்த பகுதியில் பல முறை சொல்லிட்டோம். தொடர்ந்து நாங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் கூட அவங்க காது கொடுத்து கேட்குற மாதிரி தெரில. அவங்களுக்கு முக்கிய பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னாங்களா, ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் போய் பேசணுமா, பிடிஓ ஆஃபீஸில் பேசணுமா, எங்கேயோ ஒரு இடத்துல போனோமா, கமிஷனை வாங்கினோமா, அவ்வளோதான் முடிஞ்சுது. மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன இருக்குது அப்படின்ற நிலைமையில தான் இருக்குது. இதை நம்ம மாற்றணுமா? மாற்றி தானே ஆகணும். என்ன பண்ணுறது, ஓட்டு போட்டோம், அவ்வளோதான், அதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போகுது, புதுசாக வரப்போகிறாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் அதே வார்த்தையை தான் சொல்ல போகிறாங்க. நம்மளும் நம்பி ஓட்டு போட தான் போகிறோம். சரி, நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா நம்ம தான் களத்தில் இறங்குவோம். நாளை காலையில் 7:30 மணிக்கு பாருங்களேன், அந்த பஸ்ஸு வர்றது தெரியுதா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு வந்து எதிரில் வந்து முள் வந்து அதிகமாக வளர்ந்துருக்கு. இந்த முள்ளை வெட்டுறதுக்கான வேலையை வந்து நாளைக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். நாளை காலையில் சரியாக 7:30 மணிக்கு இதே இடத்துல இந்த முள்ளை வெட்டுறதுக்கான வேலைகளை வந்து நம்ம தொடங்க போகிறோம். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்கணும், ஆதரவு தரணும். நன்றி, வணக்கம்.